எப்பொழுதுமே பேசணும்னு அவசியம் கிடையாது. அது ஒன்று தெரிஞ்சுக்கணும். எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லணும், பார்க்குற எல்லாத்துக்கும் கமெண்ட் பாஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. பாருங்க, நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், பார்க்குறதெல்லாம் பார்த்து உடனே நம்முடைய அஹ், நம்முடைய கமெண்ட்ரியை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, தேவை கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோம், பார்த்த உடனே கலர் ரொம்ப நல்லா இருக்கு, யாரை கேட்டாங்களா அவங்ககிட்ட? ஒன்றும் கேட்கல. நீங்கள் அந்த பொருள் ரொம்ப நல்லா இருக்கு, இந்த மாதிரி யாருமே எங்கள் வீட்டில் வாங்கி கொடுத்தது கிடையாது. அதுக்கப்புறமா அது பார்த்தீங்கன்னா அது ஸ்ட்ரிங்கு ஸ்டாப்பே ஆகாது, அப்படியே போய் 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 உங்களுக்கு நல்ல புருஷன் கிடச்சிருக்கான், ஆண்டவர் கிருபை தான். இவருக்கு புருஷன் பின்னாடி நிற்பார், அவரை வச்சுக்கிட்டே இந்த மாதிரிலாம் யார் எங்களுக்கு வாங்கி கொடுத்தா, கேட்டது கூட கிடையாது, பரவாயில்ல நீ பாக்கியசாலிதாம்மா. பின்னாடி இருக்கவர் பொறுமைக்கிட்டே இருப்பார். வீட்டுக்கு போகும்போது என்ன தீபாவளியோ அது என்ன நடக்குமோ யாருக்குமே தெரியாது. இது தேவையில்லாத பேச்சுக்கள். அது மாதிரி நம்ம ஞானம் இல்லாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் கொப்பளிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, அப்படியே நுர தள்ளுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. சிலதெல்லாம் பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், சிலது பார்த்துட்டு அமைதியாக அப்சர்வ் பண்ணிட்டு ஒரு தலையை நாட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பிரச்சனையே இல்லை. கர்த்தருடைய